நடிகர் விஜயகுமார் அவர்களை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. விஜயகுமார் அவர்களுடைய வீட்டில் இப்போ ஒரு திருமணம் நடைபெற இருக்கு. இதற்காக சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை நேரில் சந்தித்து அவருக்கான முதல் பத்திரிகையை அளிச்சிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. புகைப்படங்களும் வெளியாக இருக்குது. தமிழ் சினிமாவில் நிறைய திரைப்படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடித்தவர் தான் விஜயகுமார் அவர்கள். அதாவது ஒரு காலத்தில் rajinikanth அவர்களுக்கு முன்னாடியே ஒரு ஹீரோவாக இருந்தவர். அவருடைய படத்தில் rajinikanth அவர்கள் செகண்ட் ஹீரோவாக நடிச்சிருக்காரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். rajinikanth அவர்களோட சேர்ந்து அவரும் பல படங்களில் குணச்சித்திர வேடங்கள்லையும் நடிச்சிருக்காருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில் விஜயகுமார் அவர்களுடைய பேத்திக்கு திருமணம் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் rajinikanth அவர்களை சந்திச்சு அவருக்கு தன்னுடைய முதல் பத்திரிகையை குடும்பத்தோட போய் விஜயகுமார் அவர்கள் வந்து கொடுத்துருக்காரு. விஜயகுமார் அவர்களுடைய மகள்களில் ஒருத்தவங்க தான் அனிதா. அந்த அனிதா அவர்கள் வந்து கோகுல் அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த தம்பதிக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்காங்க. இந்த நிலையில் அனிதாவுடைய மகள் தியாவுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கிற நிலையில் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி தில்லான் அப்படிங்கிறவரை வந்து திருமணம் செய்து கொள்ள போகிறாங்க. இதனை அடுத்து விஜயகுமார் அவர்கள் தன்னுடைய மகளுடன் சென்று திரையுலகினருக்கு அழைப்பு விடுத்து வரக்கூடிய நிலையில் முதல் அழைப்பாக தன்னுடைய நண்பர் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்கு வந்து அந்த அழைப்பு வந்து கொடுத்துருக்காரு. rajinikanth அவர்களும் மிகவும் மகிழ்ச்சியோட அந்த அழைப்பிதழை வந்து பெற்றுக்கொண்டு கண்டிப்பாக திருமணத்திற்கு வருவேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி வந்து அளிச்சிருக்காங்க. இருவரும் ஒருவர் தோள் மேல் ஒருவர் கை போட்டுக்கொண்டு தங்களுடைய அன்பை வந்து பரிமாறி தங்களுடைய நட்பை வந்து பரிமாறிக்கிட்டாங்க. கண்டிப்பாக rajinikanth அவர்கள் அந்த மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வருவார் அப்படின்ட்டு நம்மளும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த படங்கள் ஏராளம். இன்னும் சொல்லணும் அப்படின்னா தமிழில் நாட்டாமை திரைப்படத்தில் விஜயகுமார் அவர்கள் பண்ண கேரக்டர் தான் தெலுங்கு, ஹிந்தி எல்லாத்துலேயும் rajinikanth அவர்கள் பண்ணியிருந்தாங்க. பண்ணி விஜயகுமார் அவர்கள் பெற்ற பேருக்கு அதை விட அதிகமான ஒரு பேரை அந்த கேரக்டருக்கு வந்து rajinikanth அவர்கள் வந்து பெற்றுக் கொடுத்தாங்க. ஏன்னா அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கேரக்டர் தமிழில் விஜயகுமார் அவர்கள் பண்ணது. அதுக்கு வந்து கொஞ்சம் கூட அதுக்கு சளைக்காமல் அதை விட பல மடங்கு அதிகமாக சூப்பராக அந்த கேரக்டரை வந்து மெருகேற்றி rajinikanth அவர்கள் பண்ணியிருப்பார். அதை விஜயகுமார் அவர்களுமே வந்து பேட்டிகளில் சொல்லியிருப்பார், என்னை விட அவரெல்லாம் பண்ணியிருப்பார் தெலுங்கு ஹிந்திலெல்லாம் அப்படின்னு சொல்லி விஜயகுமார் அவர்கள் வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. அந்த வகையில் பொதுவாக யாராக இருந்தாலுமே சரி, தங்களுடைய வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்னா திரையுலகத்தில் சூப்பர் ஸ்டாரை சந்தித்து சூப்பர் ஸ்டாரை அழைக்காமல் இருக்கிறது கிடையாது. ஏன்னா சூப்பர் ஸ்டார் அந்த நிகழ்வுக்கு வந்தால் அந்த நிகழ்வினுடைய பிரம்மாண்டம் அப்படிங்கிறது திட்டமிட்டதை விட இன்னும் பல மடங்கு அதிகமாகும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் நிச்சயமாக சூப்பர் ஸ்டார் வந்து பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி விஜயகுமார் அவர்களுடைய பேத்தியினுடைய திருமணத்துக்கு போவாங்கன்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்குறோம். வர்றாங்கிற போது நிச்சயமாக திருமண மண்டபம் ஒரு கூடுதல் அழகோடையும் கூடுதல் பிரம்மாண்டத்தோடையும் காட்சி அளிக்கும் சூப்பர் ஸ்டாருடைய பிரசன்ஸின் காரணமாக அப்படிங்கிறது தான் உண்மை. மேலும் நீங்கள் விஜயகுமார் அவர்கள் சூப்பர் ஸ்டாருக்கு விடுத்திருக்கக்கூடிய இந்த அழைப்பு பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.